வணக்கம் மக்களே, தற்போது புதிய update news ஒன்று வெளியாகியிருக்கு. அது என்னன்னா, பெண்கள் பெயரில் சொத்து பதிவு செய்தால் சலுகை என தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் like and share and comment பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பெண்களின் முன்னேற்றத்திற்கு ஏராள வளர்ச்சி திட்டங்களை அறிவித்தது தமிழக அரசு. வகையில் இந்த ஆண்டிற்கான பட்ஜெட்டில் திமுக தலைமையில் தமிழக அரசு பெண்களின் பெயரில் பத்திரம் செய்தால் சொத்துக்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் என அறிவிப்பு அறிவித்துள்ளது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு செயல்பட்டு வரும் மகளிர் இலவச பேருந்து பயணம் திட்டம் மற்றும் கலைஞர் உரிமை தொகை திட்டம் மற்றும் உயர்கல்வி உறுதி திட்டம், திருமண நிதி உதவி திட்டம், இலவச தையல் இயந்திர திட்டம் ஆகியவனை தமிழக அரசினால் வழங்கப்படுகிறது பெண்களுக்கு. இந்த நிலையில் பெண்களின் பெயரில் வீடு மற்றும் மனை உள்ளிட்ட சொத்துக்களை பதிவு செய்யப்பட்டால் ஒரு சதவீதம் பத்திரப்பதிவிற்கு குறைக்கப்படும் என பட்ஜெட்டில் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வரும் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையில் மதிப்புள்ள வீடு, மனை மற்றும் விவசாய நிலம் உட்பட அனைத்து அசையா சொத்துக்களின் பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் அத்துணை சொத்துக்களுக்கும் தகுந்த ஆவணங்களுடன் பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மேற்கொள்ளப்படும் பத்திரப்பதிவில் எழுபத்தைந்து சதவீதம் பத்திரங்கள் இந்த அறிவிப்பால் பயன்பட பெறும் என வெளியிட்டு வருகிறது. மூலமாக தமிழக அரசு பெண்களின் முன்னேற்றத்திற்காக பல விதமான அறிவிப்புகளை கொண்டு வருகின்றது. இதன் காரணமாக தமிழகத்தில் இருக்கும் பெண்களின் வளர்ச்சிக்கு தமிழக அரசு ஒரு ஊன்றுகோலாக இருக்கின்றது. மறந்து விடாதீர்கள், இந்த சட்டமானது ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இந்த சட்டம் அமலுக்கு வருகின்றது. இதன் மூலம் பெண்கள் பெயரில் சொத்துக்களை பதிவு செய்தால் ஒரு சதவீதம் சலுகைகள் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கும் உடனடி தகவல் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் வீடியோ.